சென்னையில் பத்தொன்பது கிலோ எடை கொண்ட வணிக சிலிண்டரின் விலை பத்தொன்பது ரூபாய் குறைக்கப்பட்டுள்ளது. இதுவரை ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பது ரூபாய்க்கு விற்கப்பட்டு வந்த வணிக பயன்பாட்டிற்கான சிலிண்டர் விலை தற்போது ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினோரு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஆனால் சமையல் சிலிண்டர் விலை குறைக்கப்படவில்லை. விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையில் உள்ள தனியார் கல்லூரியில் பேராசிரியராக பணிபுரிந்தவர் நிர்மலா தேவி. இவர் மீது பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை தடுப்பு சட்டம், விபச்சார தடுப்பு சட்டம் உள்ளிட்ட பிரிவுகளில் வழக்கு பதிவானது. இந்த வழக்கில் நிர்மலா தேவி குற்றவாளி என தீர்ப்பு வழங்கிய ஸ்ரீவில்லிபுதூர் விரைவு நீதிமன்றம் அவருக்கு பத்து ஆண்டுகள் சிறையும் இரண்டு புள்ளி நான்கு இரண்டு லட்சம் அபராதமும் விதித்தது. ஏற்காட்டிலிருந்து சேலம் வந்த தனியார் பேருந்து மலைப்பாதையின் பதினோராவது கொண்டை ஊசி வளைவில் திரும்பும் போது டிரைவர் கட்டுப்பாட்டை இழந்து தடுப்பு சுவரில் மோதி ஐம்பது அடி பள்ளத்தில் தலைகீழாக கவிழ்ந்தது. இந்த விபத்தில் சிறுவன் உட்பட ஐந்து பேர் உயிரிழந்தனர். நாற்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்டோர் காயமடைந்து உள்ளனர். அவர்களுக்கு சேலம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. பாராளுமன்ற தேர்தல் இந்தியாவில் ஏழு கட்டமாக நடைபெறுகிறது. இரு கட்ட வாக்குப்பதிவு முடிந்த நிலையில் தேர்தல் ஆணையம் இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு விவரங்களை வெளியிட்டது. அதில் முதல் கட்டத்தில் அறுபத்தி ஆறு புள்ளி ஒன்று நான்கு சதவீதமும் இரண்டாம் கட்டத்தில் அறுபத்தி ஆறு புள்ளி ஏழு ஒன்று சதவீத வாக்குகளும் பதிவானது என தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. டெல்லி மதுபான கொள்கை தொடர்பான பண மோசடி வழக்கில் முதல் மந்திரி கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டார். இது சட்டவிரோதம் என அறிவிக்க கோரி அவர் சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தார். இது தொடர்பான விசாரணை நேற்று நடந்தது. பொது தேர்தலுக்கு முன் கெஜ்ரிவால் ஏன் கைது செய்யப்பட்டார் என தெரிவிக்க வேண்டும் என அமலாக்கத்துறையிடம் நீதிபதி கேள்வி எழுப்பினார். தொழிலதிபரான டொனால்டு ட்ரம்ப் இரண்டாயிரத்து பதினாறில் அதிபர் தேர்தலில் போட்டியிட்ட போது தன்னுடனான பாலியல் உறவுகளை மூடி மறைக்க ஆபாச நடிகைக்கு ஒரு கோடி கொடுத்தது தொடர்பான வழக்கு நடந்து வருகிறது. இதில் தொடர்பு உள்ளவர்கள் குறித்து பொதுவெளியில் பேசக்கூடாது என கோர்ட் விதித்த உத்தரவை மீறியதால் ட்ரம்புக்கு ஒன்பதாயிரம் டாலர் அபராதம் விதித்து உத்தரவிட்டது. I P L தொடரின் நேற்றைய போட்டியில் Lucknow Super Giant Mumbai Indians அணிகள் மோதின. முதலில் ஆடிய மும்பை அணி ஏழு விக்கெட்டுக்கு நூற்று நாற்பத்தி நான்கு ரன்களை எடுத்தது. தொடர்ந்து ஆடிய லக்னோ அணி பத்தொன்பது புள்ளி இரண்டு ஓவரில் ஆறு விக்கெட் இழப்பிற்கு நூற்று நாற்பத்தி ஐந்து ரன்களை எடுத்து வெற்றி பெற்றதுடன் புள்ளி பட்டியலில் மூன்றாம் இடத்திற்கு முன்னேறியது.